வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து palani கிரிவீதியில் இருக்க வீர துர்கை அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பூங்கா ரோட்லேருந்து கிரிவீதியில் வந்து ஜாயிண்ட் ஆகிற ரவுண்டான அந்த இடத்துலயே இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா கணபத் கிராண்டு ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த கிரிவீதிக்குள்ளே வருங்க. முன்னாடி ஒரு பெரிய வராண்டா ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே போகணும். இந்த கிரிவீதி சுற்றி நம்ம palani முருகனை வந்து நாலு துர்க்கைகள் வந்து காவல் காக்கிறதா சொல்லுவாங்க. அதில் முதல் துர்க்கை வந்து இந்த வீர துர்க்கை, அதுக்கப்புறம் உங்களுக்கு அழகுநாச்சி அம்மன் கோயில் வரும், அப்புறம் வனதுர்க்கை அம்மன் கோயில் வரும். அதுக்கு அடுத்து கடைசியாக வந்து விஞ்சு ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அது கிட்ட மகிஷாசுர வர்தினிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கோயிலாக இருக்கும். அதில் வனதுர்க்கை அம்மன் கோயில் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு கோயிலாக நம்ம வந்து போகும்போது எடுத்து காட்டுறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்ததுங்க. கிரிவீதி வந்து அப்படியே வாக்கிங் போகலான்னு வந்தோம். பழைய பொலிவை எல்லாம் இழந்து ஏதோ ஒரு புது இடம் மாதிரி காட்சி அளிச்சது. மக்கள் கூட்டமே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஏன்னா அந்த வியாபாரிகள் யாருமே இல்லாமல் மக்களோட நடமாட்டமே கிரிவீதியில் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ நம்ம இந்த கோயிலுக்குள்ளே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீரதுர்க்கை அம்மனோட ஒரே ஒரு சன்னிதானம் மட்டும்தான் இருக்குது. பராமரிப்பு வந்து ரொம்பவே இல்லாமல் தான் இருந்ததுங்க. ரொம்ப விமர்சையான ஒரு கோயில் தான். முதல்லலாம் ரொம்ப கூட்டம் வந்துகிட்டு இருக்கும். இப்போல்லாம் அந்த அளவுக்கு யாரும் இந்த கோயிலுக்கு வர்றதும் இல்லை. அவ்வளோ பராமரிப்பும் பெருசாக இருக்கிறது இல்லை. மற்ற எல்லா துர்க்கை கோயில்களுமே வந்து நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே விளக்கு பூஜையெல்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் இந்த பக்கம் கிரிவீதி வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் லோக்கலில் இருந்தீங்கன்னா வாங்க ஒரு தடவை. வெளியூர்லேருந்து வந்தாலும் இந்த துர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப பழமையான கோயில்களில் palaniயில் இதுவும் ஒன்று தான். ஸோ வாங்க, நல்லா சக்தி வாய்ந்த கோயில் தான். கொஞ்சம் இதை பராமரித்தாங்கன்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும். பொதுவாக அந்த முன்னாடி இருக்கிற வராண்டாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நைட்டு கொஞ்சம் வெளியில் வந்து உட்காந்து படுத்து தூங்குறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அதுக்கு தான் வந்து உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா பராமரித்தாங்கன்னா நம்ம மக்களே வந்து இங்கே வந்துட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க நிறையா. முதல்ல இந்த துர்க்கையம்மன் கோயிலுக்குள்ளேயே ஓம் சக்தி அவங்களோட ஃபோட்டோலாம் வச்சு பெரிய அளவில் பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் அதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் காணோம். நானும் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இன்றைக்கி தான் போனேன். ஸோ அதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. நாங்களும் போய் எல்லாம் சிறப்பாக சாமி கும்பிட்டு வந்துட்டேங்க. பொதுவாக இந்த சம்மர் சீசன் வெக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் வரும். ஆனால் இந்த வருஷம் என்னமோ கூட்டமே இல்லாத ஒரு ஃபீலிங் தான். வாக்கிங் நம்ம ஒரு எட்டு மணிக்கு தான் போனோம். ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆச்சரியமாக இருந்தது, இந்த வெக்கேஷன் டைமில் இவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்கே அப்படிங்கிறது. நிறைய காரணங்கள், அதை பற்றி நம்மளும் வந்து டீட்டெயில்டாக பேச முடியாது. இருந்தாலும் ஒரு சிறு வருத்தம் தான். palani வந்து அந்த கிரிவீதி நம்ம டக்குன்னு ஏதாவது எங்கேயாவது போகணும் அப்படின்னா வண்டியிலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம். கிரிவீதி ஒரு திருப்தியாக இருக்கும் நமக்கு. லோக்கலில் இருக்கவங்களுக்கு ஒரு தடவை அப்படியே போகும்போது வரும்போது கிரிவீதி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாக்கிங் போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, முடியாதவங்க அப்படியே போயிட்டு வந்துடலாம். ஆனால் அது போக முடியாதுங்கிறது நிறையா பேருக்கான ஒரு வருத்தம். அதில் வருத்தப்படக்கூடிய ஒரு ஆளும் நான் தான். நாமளும் இன்றைக்கி வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் கிரிவீதியில் ஒரு வாக் ஒன்று போயிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. ஸோ வாங்க, இந்த பக்கம் வந்தீங்கன்னா கோயில் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இவ்வளோ மரங்கள் இருக்கிற இந்த இடத்துலையே நைட்டு எட்டு மணிக்கு வேர்த்து ஊற்றுதுங்க, அவ்வளோ வெக்க. இந்த வருஷம் சம்மர் எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஹாட்டு தான். நடக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே டீஷர்ட்டெல்லாம் நனைஞ்சு போச்சுங்க. நன்றி. இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் சந்திப்போம்.
இதுக்குள்ளே போகணுமா?
வணக்கம்.